Start.
Hello beauties, நான் உங்கள் Karancy. இன்றைக்கி நம்ம ஜீரக சம்பா அரிசியில் சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு கப் ஜீரக சம்பா அரிசியை நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு பிரியாணி மசாலாவான பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் சிக்கனை மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பிரியாணி மசாலா, கொஞ்சோண்டு வத்தல் தூள், தயிர், உப்பு இவ்வளவு தான் போட்டிருக்கேன். அண்ட் then பிரியாணிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், இஞ்சி, புதினா அண்டு கொத்தமல்லி. இனி நம்ம எப்படி பிரியாணி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது அடுப்பு பற்ற வச்சுட்டு பிரியாணி பண்ணுறதுக்கு தேவையான குக்கரை வச்சுட்டு குக்கர் கொஞ்சம் ஹீட் ஆன உடனே ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம்.
நெக்ஸ்ட்.
ஓகே, கூடவே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றணும் மணத்துக்காக. இப்போ பிரியாணி தாளிப்புக்கு தேவையான இந்த ஐட்டத்தை இதில் போடுறோம்.
பேசுகிறேன் பேசுகிறேன்.
இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சிருக்கிறத இந்த தாளிப்பில் போட்டுடணும். இதில் கீறி வச்சிருக்க ஒரே ஒரு பச்சை மிளகாவை போடணும். என்னோட மெஷர்மெண்ட் எப்போவுமே ஒரு பெரிய கப் பிரியாணி அரிசிக்கு ஒரே ஒரு பெரிய பச்சை மிளகா தான். காரத்துக்கு இன்னும் பிரியாணி மசாலா, வத்தல் தூள்னு நிறையா சேர்க்கறதுனால பச்சை மிளகா ஒன்றே ஒன்று போதும். 2 மினிட்ஸ் இப்படி கிண்டிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியை இதில் சேர்க்கணும். இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சோண்டு ஆட் பண்ணுவோம். இனி இது நல்லா குழஞ்சி வதக்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
எஸ்.
இப்போ ஓரளவுக்கு ஸ்மாஷ் ஆகிட்டு இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கிற கொத்தமல்லி அண்டு புதினாவை இதில் சேர்க்குறோம். சேர்த்து இன்னும் நல்லா வதக்குறோம்.
இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு நல்லாவே ஸ்மாஷ் ஆயிட்டு இந்த ஸ்டேஜில் இந்த வதக்கி வச்சிருக்க மசாலாவை எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கணும். அதே குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை அதில் சேர்க்கணும். ஆயில் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். இதுக்கு இடையில நான் அவிச்சு வச்சிருக்கிற இந்த எக்கை கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ நம்ம வந்து பிரியாணி வேகும்போதே இந்த அவிச்சு வச்ச எக்கை சேர்த்துட்டோன்னா உள்ள மசாலாலாம் இறங்கி வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக அவிச்ச முட்டை சாப்பிட்றத விட இதை பிரியாணியில் போட்டு சாப்பிட்றது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற இந்த போன்லெஸ் சிக்கனை இதுக்குள்ளே சேர்க்குறோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா இந்த நம்மளோட வெங்காயத்து கூட வேக விடுறோம். இப்போ நம்மளோட போன்லெஸ் சிக்கன் ஆல்மோஸ்ட் நல்லாவே வெந்துருச்சு. ஒரு 80% வெந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வதக்கி வச்சிருந்த மசாலாவை ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடுறோம். நான் இனி அரைச்சிட்டு வரேன்னா இப்போ இந்த பேஸ்ட்டை நம்மளோட சிக்கன் கூட சேர்த்துடணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாம் ஒன்று சேர்ற வரைக்கும் ஒரு 2-3 மினிட்ஸ் கொதிக்க விடணும். இந்த ஸ்டேஜில் இதுக்கு உப்புக்கு சரியாக இருக்கான்னு ஒருக்கா செக் பண்ணிக்குவோம். இப்போ அரை மணி நேரம் ஊற வச்சுருந்த ஜீரக சம்பா அரிசியை நம்ம ஒரு ஃபில்டரில் வடிகட்டி எடுத்துக்கணும். இதில் தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போ நம்ம புழிஞ்சு வச்சிருக்கிற தேங்காய் பாலை 1 கப் அரிசிக்கு 1.5 கப்பு தேங்காய் பால்னு ஆட் பண்ணணும்.
ஆன் பண்ணு. இந்த அளவுக்கு தேங்காய் பால் கொதிச்ச விட உடனே நம்மளோட அரிசியை போடணும். அரிசி போட்டுட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு இந்த ஸ்டேஜில் பார்க்கணும். இதுதான் ஃபைனல் ஸ்டேஜ். இதுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ண முடியாது. நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம அவிச்சு வச்சுருக்கிற இந்த 2 முட்டையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்படி ஓரளவுக்கு அரிசி வெந்து மேலே வந்தப்புறம் நம்ம
போதும்.
குக்கரை மூடி லோ ஃப்ளேம் அடுப்பில் ஷிஃப்ட் பண்ணிக்கணும். லோ ஃப்ளேம் அடுப்பில் சிம்மில் வச்சுக்கணும். இப்போது பிரியாணியை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு கேஷ்யூ நட்டும் கொஞ்சோண்டு காரியும் நம்ம நெய்யில் தாளிச்சிக்கலாம். அதுக்கு கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு ஒரு கை அளவுக்கு முந்திரி பருப்பு போட்டுட்டு கரியிறது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ இந்த காஞ்ச முந்திரியை போட்டு வதக்கணும். இனி ரெண்டுமே நல்லா வறுபட்டதும் ஆஃப் பண்ணிக்கலாம் நம்ம.
கருக்குனதெல்லாம் கட் பண்ணி விட்டுரு.
கண்டிப்பாக. இப்போது நம்மளோட பிரியாணிக்கு மேலே நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரியும் கிஸ்மிஸ் பழத்தையும் போடுறோம்.
இது வேண்டாம்.
ம். வாவ், அல்வா துண்டு மாதிரி இருக்குமா?
எக் கொஞ்சம் செதஞ்சிருச்சு.
அது பரவாயில்ல. இப்போ சொல்லு பிரியாணி. எஸ்.
எனக்கு எப்போவுமே பிரியாணி செய்கிறதுனா ரொம்ப இஷ்டம். செய்கிறது மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறதும் நான் சாப்பிட்றதும் ரொம்பவே பிடிக்கும்.